Chances are high.
ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸோட ஒரு ஏக்கர் லேண்ட் ஒன்று சேல்ஸ் வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னாங்க, நம்ம உடுமலைப்பேட்டைக்கு வடக்கு குடிமங்கலம் சொல்லுவாங்க. குடிமங்கலத்துலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் கட் ரோட்டில் வரணுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் லேண்டுங்க. இந்த லேண்டோட கிழமேல் நீளமே வந்து நூற்றி தொண்ணூத்தாறு அடி வருதுங்க. ஒரு கோழி பண்ணையே வாங்கி போடுறவங்களுக்கு ஒரு அருமையான இடமுங்க. இதுக்கு வழித்தடன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் முன்னாடி அமைஞ்சிருக்க இந்த ஃபென்சிங் வந்து முதல் லேண்டு. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா ஜலமூல வழியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவது லேண்டு. அப்படியே வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்துக்கலாங்க. அப்படியே ஃபார்ம் ஹவுஸோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. இது ஊராமே வந்து சிமெண்ட் ஷீட் போட்டதுங்க. அப்படியே சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியே வந்து இடம் இருக்குதுங்க. இங்கே ஒரு பெரிய வீட்டை கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடை எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஒரு டைரி ஃபார்ம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே சும்மா செழிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வீட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன தண்ணி தொட்டி இருக்குங்க. இதுக்கு தண்ணி எல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வேற ஒரு காடு ஒன்று அங்கே வச்சிருக்காங்க. தெரியுது பார்த்தீங்களா? அங்கேருந்து இங்கே தண்ணி ஒன்று வந்துருக்காங்க. பட் இதுக்கு வந்து போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது, நம்ம வாங்கி போட்டுக்க வேண்டியதுதான். அதாவது இந்த லேண்டுக்கும் ஒரு ஏக்கர் லேண்டுக்கும் வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு மட்டும்தான் வந்து இப்போ ரேட் சொல்லியிருக்குது. இந்த வீடு வந்து கன்னி மூலையில் வந்து வடக்கு பார்த்த மாதிரி தாங்க கட்டியிருக்காங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பத்துக்கு இருபத்தி ஏழு சைஸில் உள்ளுக்குள்ள ஒரு ஹாலுங்க. ஃபுல்லாமே கீழே எல்லாமே டைல்ஸ் போட்டதானுங்க. மேலே வந்து சிமெண்ட் ஷீட் எல்லாம் புதுசாக போட்டது எல்லாமே வந்துட்டு உள்ளுக்குள்ளே பத்துக்கு பதினாறு ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குதுங்க. இது வந்து ஒரு ஒன் பிஹெச்கே வீடுங்க. நீங்கள் ஏதாவது வெளியே வெளியூர்காரங்களாம் வாங்கினீங்க அப்படின்னா வந்தால் போனால் தங்குறதுக்கு ஒரு சூப்பரான இடமாகி போச்சு. பத்துக்கு பத்து சைஸில் வந்து கிச்சன் ரூமு ஸ்லாப்பெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க சிங்கோட. ஸோ நீங்கள் வந்து அப்படியே லீவு நாளில் வந்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து போகிறதுக்கு ஒரு அருமையான இடம். சுவர்கள் எல்லாமே நல்லா இருக்குங்க, எதுவும் வெடிப்புட கிடையாது. செவுரு வந்து நாலு வருஷம் ஒருக்கா வந்து பட்டி பார்த்துட்றாங்க. இது பட்டி பார்த்தா வச்சிருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இது வந்து கிழக்கால ஒரு கதவை வச்சுருக்கிறாங்க. வடக்கு வாசல் பார்த்த மாதிரி ஒரு கதவை வச்சுருக்காங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இடம். எப்படி உழுதுட்டுருக்காங்க பார்த்தீங்களா? மண்ணே வந்து ஒரு சூப்பரான மண். கோயம்புத்தூர்காரங்களாம் லீவ் டேஸில் அப்படியே வந்தால் போனால் தங்கிட்டு சமைச்சு சாப்பிட்டு போகிறதுக்குலாம் ஒரு சூப்பரான இடம். உங்களுக்கு அப்படியே ஒன் பிஹெச்கே ஒரு கிச்சன் ரூம் செட்டப் எல்லாம் ஒரு பக்காவான ஒரு வீடோட சொல்லியிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஏரியா வந்து நல்ல ஒரு அமைதியான ஏரியாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம் உங்களுக்கு பிடிச்சி கொடுத்துருங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா மொத்தமாகவே சேர்ந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டை கேட்டிருக்காங்க. இந்த முன்னாடி இருக்கிற லேண்டை வந்து கோயம்புத்தூர்காரங்க தான் வாங்கியிருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர்காரங்க வந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஃப்ரெண்ட் ஆயிடலாம் ஜம்முன்னு. இந்த ஏரியாவோட மார்க்கெட் வந்து எம்டி லேண்ட் வந்து ஒரு ஏக்கர் பெட்டு வாங்குறதெல்லாம் எப்படி இருந்தாலும் ஒரு நாற்பது ரூபாய்க்கு பக்கம் தாங்க போயிட்டு இருக்குது. இந்த வீட்டோடய சேர்ந்து எல்லாம் வந்து ஒரு பார்க்கும்போது ஒரு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்டிருக்காங்க.